Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
அஞ்சலை ஒரு பெண் தாதா, கஞ்சாவோடு தொடர்பு இருக்கிறது, கந்துவட்டியோடு தொடர்பு, பல்வேறு அடித்தடி வழக்குகளோடு தொடர்பு இருக்கிறது. வட சென்னையிலேயே கலக்கி கொண்டிருந்த சின்னா என்கின்ற சின்ன கேசவலு அவனுடைய காதலி புளியந்தோப்பு காவல் நிலையத்துல பி பிரிவு ரவுடி. சின்னா வர்றான் அப்படின்னாவே அந்த ஏரியாவே வந்து கதிக்கலங்க கூடிய இருக்கிற அளவுக்கு இப்பேற்பட்ட ஒரு டானுடைய காதலியா இருந்துட்டு இன்னொரு டான் வந்து உருவாகி வராரு. அவர் தான் ஆற்காடு சுரேஷ். ஒரே நேரத்துல 2 டான் கிட்ட தொடர்பு வச்சிருக்கிறார். அப்ப இவன் காதலிக்கிறாங்கிற விஷயம் சின்னாவுக்கு தெரிஞ்சு போயிருது. அப்ப ஆற்காடு சுரேஷ் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு சின்னா முடிவெடுக்கிறாரு. armstrong குரூப் வந்து எய்ம் பண்ணது பின்னாடி, அதுக்கு முன்னாடியே வந்து சென்னகேஸ்வரர் எய்ம் பண்றாரு. அஞ்சலை ஐடியா கொடுக்கறதுல பெரிய கெட்டிக்காரன் இல்லையா? அவன் சென்னா வந்து உன்னை போடணும்னு முடிவு பண்ணா ஒரு கச்சிதமாக காரியத்தை முடிச்சு, ஏன்னா அவன் கூட வாழ்ந்திருக்கா. அவ சொல்றா, நீங்க சின்னாவை போடலைன்னா நம்ம 2 பேர்த்தையும் அவன் போட்டுருவான் அப்படின்ட்டு அஞ்சலை சொல்றாங்க. பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்குக்காக சென்னா ஆஜராயிட்டு வெளியே வரும்போதே அந்த ஹோட்டலில் சாப்பிட போறாங்க. வந்து வெடிகுண்டுகளை வீசி என்னங்க சென்னகேசவலு கொல்லப்படுகிறார். சென்னகேசவலு ஆற்காடு சுரேஷுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறது. armstrong ஒருவர் தானே தலை தூக்கிட்டு இருக்கிறாரு. அஞ்சலையும் வந்து புன்னை பாலுவோட சேர்ந்து எனக்கு காதலன் இறந்து விட்டார், உனக்கு அண்ணன் இறந்து விட்டார். அவர் வந்து அப்பேற்பட்ட ஆளுமை மிக்கவர். அவருக்கு காணிக்கையாக அவருடைய பிறந்த நாளுக்குள்ள வந்து இவர் கதையை முடித்து விடும் என்று அவங்க ஒரு டார்கெட் பண்ணிடுறாங்க.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ex ACP Rajendran sir தான் வந்து இணைந்திருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். அதை தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஏரோ ரூட்ஸ் அஜித், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சி, நல்லா இருக்கேன்.
ஸோ மீண்டும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது இந்த armstrong கொலை வழக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு முடிஞ்சிரும் இல்லை நாளைக்கு முடிஞ்சிரும்னு வந்து பார்த்தா டெய்லி வந்து ஒவ்வொருத்தவங்களா அந்த புதுப்பட சினிமாவில் ஆடாகிற மாதிரி கேஷ் அண்ட் வந்து ஆடாயிட்டே போய்கிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்த திருவெங்கடம் அப்படிங்கிற ஒரு என்கவுண்டருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் வந்து புதுசாக ஆடாயிருக்காங்க சார். ஸோ அது யாரு என்ன அப்படிங்கிறதா சார் இன்னைக்கு வந்து பார்க்க போறோம் நம்ம.
அதாவது சித்தி சீரியல் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி இந்த வாரம் முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சா மறுபடியும் ஒரு தொடரும் போட்டுருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க இந்த கதையை, அப்படிதானே? ஆக armstrong கொலையை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் மிகப்பெரிய, தமிழ்நாட்டில் சென்னை மாநகர காவல்துறைக்கு சவாலாக, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக, இந்தியா முழுவதுமே வந்து ஒரு தாக்கத்தையும் உலக நாடுகளுக்கு செய்தியையும் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொலை வழக்கு தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. இந்த கொலை வழக்கில் ஏற்கனவே வந்து 8 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அந்த 8 பேருக்கு அப்புறம் ஒரு 3 பேர், அந்த 3 பேருக்கு பிறகு இன்னும் 3 பேர் அப்படின்னு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நேற்றைய தினம் நமக்கு கிடைத்திருக்கிற செய்தியை பார்ப்போமானால் அதில் வந்து நமக்கு வந்திருக்கிறது மலர்கொடி, அஞ்சலை, ஹரிஹரன், சதீஷ் அண்ட் செந்தில். அப்போ 5 பேர். ஸோ இந்த 5 பேர் யார் யார் அப்படிங்கிறதுல பொதுமக்களுக்கு மத்தியிலையும் ஏரோ ரூட்ஸ் நேயர்கள் கிட்டத்தட்ட 8.5 லட்சம் பேருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது காரணத்தினால் அந்த உங்கள் 8.5 லட்சம் நண்பர்களுக்கும் இந்த பதிலை காணிக்கையாக சமர்ப்பிக்கிறோம். இந்த 8 லட்சம் பேரும் வந்து அத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, இவ்வளோ பேர் கமெண்ட்ஸ் கொடுப்பீங்க, இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனவே ஏரோ ரூட்ஸ் நண்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.
சார். அதே மாதிரி சார், ஒரு நம்ம என்ன நினைச்சோம்னா, இதுக்கு முன்னாடி பேசும்போது ஏதோ ஒரு கட்சி வந்து இதுக்கு பின்னாடி இருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், ஏதோ ஒரு கட்சின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு வந்து நியூஸ் படி பாத்தீங்கன்னா திமுக இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அதே மாதிரி அதிமுக இருந்து ஒரு பெண்மணி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அதே மாதிரி பாஜக இருந்து ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஸோ இப்படி மூன்று கட்சிகள் சேர்ந்து வந்து அங்கங்க இருக்க உறுப்பினர்களா சேர்ந்து பண்றதுக்கான காரணம் என்ன, இவங்களாம் யாரு, இவங்களோட பின்புலம் என்ன அப்படிங்கிறதா சார் இப்போ டவுட்டாவே இருக்கு.
இந்த கொலை நடந்தவுடன் வந்து எழுந்த கேள்விகள் இருக்குது, கொலை நடந்தவுடன் எழுந்த கேள்விகள் இருக்குது பார்த்தீங்களா? அது ஏனென்றால் அந்த இம்மிடியட்லி ஆஃப்டர் the incident மக்கள் மனதில் இவர் வந்து ஒரு பொது வாழ்வில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டது மட்டுமல்லாமல் இவர் வந்து அரசியல் சம்பந்தமாகவும் மற்றும் நிலம் சம்பந்தமாக சில பேரோட வந்து ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது, இந்த ஃபினான்ஸு ஆருத்ரா ஃபினான்ஸில் ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைப்பது, இது போன்ற வந்து பல்வேறு கோணங்களில் அவருக்கு வந்து அவர் இன்ட்ராக்ட் பண்ணியிருந்த விஷயங்கள் நிறையா இருந்ததுனால எந்த ஏஜென்சி அப்படின்னு புரியாமல் வந்து மக்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது பொன்னை பாலு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இருக்கான், கைது ஆன உடனே அவருடைய ஸ்டேட்மெண்ட் தான் வந்து இதற்கான காரணம் ஒன்று இருக்கிறது என்று பொன்னை பாலு தான் முதல்ல அதை தொடங்குறான். பொன்னை பாலு தொடங்குற பொழுது எனது அண்ணன் ஆற்காடு சுரேஷ் கொலை செய்வதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அவருடைய பிறந்த நாளுக்கு முன்பு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டம் தீட்டினோம் அப்படிங்கிறதான் மைய பொருளாகவும் கருப்பொருளாகவும் இப்போ சுற்றி வர்ற இந்த விசாரணை எதை நோக்கி போகிறதுனா மையப்பொருளாகவும் கருப்பொருளாகவும் இருக்கிறது பொன்னைப்பாலு. என்கவுண்டர் செய்யப்பட்ட திருவேங்கடம் இருக்கானே, அவனுடைய ரோல் வந்து ஆர்கனைசிங் பண்ணினது, இந்த குண்டுகளை பதுக்கி வைத்தது, ஆம்ஸ்ட்ராங்குடைய நடவடிக்கைகளை தினமும் ஸ்பாட்டுக்கே போய் கண்காணிப்பது, 3 கொலைகள் செய்துவிட்டு தன்னைத்தானே கேமஃப்ளேஜ் பய உணர்வே கொஞ்சம் கூட இல்லாமல் ஒரு இவ்வளோ பெரிய ஆளை போய் சர்வைலன்ஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி எதிரணிக்கு வந்து மினிட் டு மினிட் வந்து அப்டேட் பண்ணி இந்த கொலையை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு காரணமாக இருந்தானே, அப்படிங்கிறதுனால தான் வந்து அவன் மீது வந்து A1 அப்படிங்கிற ஒரு அவன் A+ இங்கே போலீஸில் கொடுக்குற மாதிரி அவனை A1 அப்படின்னு நிலைநிறுத்துறதுக்கான காரணம் armstrong உடைய கோட்டைக்குள் நுழைந்து அந்த தகவல்களை எடுத்து நீங்களாம் வந்துருங்க. அப்போ எக்ஸிக்யூஷனுக்கான முக்கிய புள்ளி அவன் தான். ஸோ எக்ஸிக்யூஷனுக்கு ஒருத்த முக்கிய புள்ளியாக இருந்தது போல் பொன்னைப்பால் வந்து மனத்தாக்கம் ஒரு நோக்கம், இதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தா பொன்னைப்பாலு என்று சொன்னால் அது மிகையாகாது. ஓ, பொன்னைப்பாலு மட்டும்தான் அடிப்படை காரணமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா அஞ்சலை அவங்களுக்கும் வந்து தன்னுடைய காதல் கணவன் என்னங்க, அவன் வந்து வட சென்னையிலேயே கலக்கி கொண்டிருந்த சின்னா என்கின்ற சின்ன கேசவலு அவனுடைய காதலி புளியந்தோப்பு காவல் நிலையத்தில் பி பிரிவு ரவுடி
யார் சார்? அஞ்சலையா?
அஞ்சலை, பெண் தாதா, ஒரு பெண் தாதா. அவங்க பெண் தாதா அப்படின்னா அவங்களுக்கு வந்து கஞ்சாவோட தொடர்பு இருக்கிறது, கந்துவட்டியோட தொடர்பு, பல்வேறு அடித்தடி வழக்குகளோடு தொடர்பு இருக்கிறது. அப்படி வந்து தன்னை வந்து ஒரு மிகப்பெரிய பெண் தாதாவாக காட்டிக்கொண்டு வடசென்னையவே உருட்டி கலக்கி எடுத்துக்கொண்டிருந்த சின்னா என்கின்ற சென்னகேசவலு அவர் எப்பவுமே வந்து 10 வக்கீல்களையும் 10 அடியாட்களையும் தன்னை சுற்றி வந்து சின்ன வர்றான் அப்படின்னாவே அந்த ஏரியாவே வந்து கதிக்கலங்க கூடிய இருக்கிற அளவுக்கு அவனுடைய ஆசை காதலியா இருக்கிறார். யாரு? அஞ்சலை. அப்பேற்பட்ட ஒரு டானுடைய காதலியா இருந்துட்டு இன்னொரு டான் வந்து உருவாகி வர்றாரு. எந்த டான்? அவர் தான் ஆற்காடு சுரேஷ். ஒரே நேரத்தில் 2 டான் கிட்ட தொடர்பு வச்சிருக்கிறார்.
சார் புரியல சார்.
ஒரே நேரத்தில் சென்ன கேசவலுக்கு நண்பராக இருக்கிற பொழுது ஆற்காடு சுரேஷ் பல காரியங்களுக்காக அங்கே போறாரு வராரு. அங்கே போய் ஆற்காடு சுரேஷோட அப்பியரன்ஸு, எக்ஸிக்யூஷனு இதெல்லாம் பார்த்தோன்னே சென்னை கேசவனுடைய மனைவிக்கு ஆற்காடு சுரேஷ் மேல காதல் வந்துடுது. இது முதல் காதலா, மூன்றாவது காதலா, ஐந்தாவது காதலா அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண அதில் வேற எபிசோடு சித்தி அப்படின்னு போயிட்டு இருக்காங்க, சித்தி அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. எப்படி இவங்க வந்து இந்த வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு அம்மா இருந்து இந்த வீட்டுக்கு சித்தியா எப்படி மாறுறாங்க அப்படின்னு ஒரு எபிசோடு. அது ஆரம்ப கட்ட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா கஞ்சா வியாபாரம், கந்து வட்டி கொடுக்கறது, கந்து வட்டிக்காக மிரட்டுறது, கந்து வட்டி வாங்கிட்டு பணத்தை திருப்பி கொடுக்காதவங்களை வந்து அடுத்தடி பண்ணுறது, வீடுகளை எழுதி வாங்குற அளவுக்கு போகிறது.
ஏன்னா நான் பெண் தாதா அப்படிங்கிறது சினிமாவில தான்.
அதுக்கெல்லாம் சிறை சென்று பெயிலில் வந்திருக்கிறாரு. ஸோ அப்பேற்பட்ட அஞ்சலை அப்படின்னு அவங்க வந்து சின்னாவை பார்க்க வரும் பொழுது என்ன செஞ்சாங்க, ஆற்காடு சுரேஷை அவரோட அப்படி மறைமுகமாக லேசான காதல் அவங்களுக்குள்ள மலர்ந்துருது.
அப்போ இவன் காதலிக்கிறாங்கிற விஷயம் சின்னாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. நம்ம இவ்வளோ பெரிய டான், நம்மகிட்ட இருக்கிற ஒரு இளவரசி அஞ்சலை, இவன் வந்து ஒரு நேற்று வந்த பையன், இப்போதான் 3 தான் பண்ணியிருக்கான், நம்ம 30 தாண்டிட்டோம். இல்லைங்க, 30 சம்பவத்தை தாண்டிட்டோம், 3 4 பண்ணிட்டு இப்போ வந்து இந்த இதில் வந்து நம்ம பேஷன் பீச் பக்கத்தில் குடியிருக்கிற ஆற்காடுலேருந்து வந்த பையன் இவங்கிட்ட வந்து போயிருக்காளே, அப்போ ஆற்காடு சுரேஷ் நம்ம போட்டுடலாம் அப்படின்னு அவங்க சின்ன முடிவெடுக்கிறாரு. சின்ன காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த வழக்குரைஞர்கள் வந்து எப்போவுமே சின்னாவுடைய ரைட் ஹேண்டில் சின்னாவுடைய காருக்குள்ளேயே வந்து பெண் வழக்குரைஞர்கள், ஆண் வழக்குரைஞர்கள் 4-5 பேர் சுற்றி உட்காந்துருப்பாங்க. என்ன கேஸ் பண்ணாலும் அவங்களே போய் கூடவே போய் நீதிமன்றத்தில் குற்றவாளிக்கு பக்கத்திலே நின்று பெயில் அப்ளை பண்ணி கொண்டு வர அளவுக்கு அவன் வந்து வழக்குரைஞர்களோடு தொடர்பு வைத்திருந்தவர் தான் சென்னை அலைஸ் சின்ன கேஸில். அவர் வந்து பூந்தமல்லி நீதிமன்றத்தில் இப்போ வந்து காதல் வந்து பெருசாயிடுது. பெருசாகி இந்த அஞ்சலை வந்து இங்கேருந்து அங்கே இந்த பக்கம் மாறிடுறாரு. எந்த பக்கம் மாறிடுறாரு? ஆற்காடு சுரேஷ் பக்கம் போயிடுறாரு. போனோடனே ஆற்காடு சுரேஷ் சொல்கிறா, ஆற்காடு சுரேஷை போட்டுறணும்னு சின்ன முடிவு பண்ணுறான். ஆற்காடு சுரேஷை armstrong குரூப் வந்து எய்ம் பண்ணது பின்னாடி, அதுக்கு முன்னாடியே வந்து சென்னகேஸ்வரர் எய்ம் பண்ணுறாரு. ஏன்னா தன்னுடைய ஆசை மனைவியை, ஆசை காதலியை வந்து அவன் கொண்டு போயிட்டானே அப்படிங்கிறது தான் நோக்கம். அந்த நோக்கத்தில் இருக்கிற பொழுது இவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம முந்திக்கணும். அஞ்சலை ஐடியா கொடுக்கறதுல பெரிய கெட்டிக்காரங்க இல்லையா? அவன் சென்னா வந்து உன்னை போடணும்னு முடிவு பண்ணால் ஒரு கச்சிதமாக காரியத்தை முடிச்சு, ஏன்னா அவங்க கூட வாழ்ந்திருக்கா, அவருடைய இன் அண்ட் அவுட் ரெண்டுமே தெரிந்த ஒருத்தி. அவ சொல்கிறா, நீங்கள் சின்னாவை போடலைன்னா நம்ம ரெண்டு பேர்த்தையும் அவன் போட்டுருவான் அப்படின்ட்டு அஞ்சலை சொல்கிறாங்க. சொல்கிறதுல பூந்தமல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்குக்காக சென்னா ஆஜராயிட்டு வெளியே வரும்போதே அந்த ஹோட்டலில் சாப்பிட போகிறாங்க. எல்லாம் அந்த இடத்துல வந்து வெடிகுண்டுகளை வீசி இல்லைங்க சென்னகேசவலு கொல்லப்படுகிறார். எனக்கு தெரிந்த உயர்நீதிமன்ற ஒரு பெண் வழக்குரைஞர் தப்பித்தேன் பொழைத்தேன் என்று அந்த வண்டியிலேருந்து இறங்கி ஓடி போய்விட்டார். சில வழக்குரைஞர்களும் அங்கே வந்து பாதிக்கப்பட்டு விட்டார்கள் இல்லைங்க. ஆனால் இந்த வழக்குரைஞர்களை பொறுத்தவரை இப்போ இதிலெல்லாம் வந்து வழக்குரைஞர்கள் அதிகமாக குற்றவாளிகளாக கூட சேர்க்கப்படுகிறாங்கன்னா, வழக்குரைஞர்கள் என்பது அவர் எப்பேற்பட்ட குற்றவாளியாக இருந்தாலும் என்கிட்ட வந்தால் என் கிளைண்ட்டுக்கு நியாயம் பண்ணுறதுக்கு தான் அது அது என்னுடைய தொழில் தர்மம் என்று வழக்குரைஞர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அவரோட சேர்ந்து பயணம் பண்ணக்கூடாது. பயணம் பண்ணுறது குற்றவாளிகளை மாறுகின்ற ஒரு சூழல் தமிழக வழக்குரைஞர்கள் எல்லாம் வந்து ஒரு கௌரவமான வழக்குரைஞர்களாக இருக்கிறார்கள் என்கிற ஒரு அந்த அவருடைய கௌரவத்தை இவர்களெல்லாம் சற்று குறைக்கிறார்கள் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. ஸோ அங்கே வந்து சென்னகேசுவலை வந்து அவர் கதை முடிந்ததுக்கு அப்புறம் ஆற்காடு சுரேஷனுடைய காதல் மனைவியாக இருந்து சட்ட ரீதியான மனைவியாக மாறிடுறார். அப்போ வட சென்னையில் வந்து அவர்கள் தாதாவாக இருந்தால் இவர் பெண் தாதாவாக இருக்கிறார். அப்போ இவங்களுடைய ஆளுகைக்குள் வரணும் அப்படிங்கிறது இப்போ ரெண்டு பேர் சேர்ந்துடுறாங்க. சென்னகேசவலு ஆற்காடு சுரேஷுடைய கண்ட்ரோலில் இருக்கிறது. armstrong ஒருவர் தானே தலை தூக்கிட்டு இருக்கிறாரு. armstrong க்கு இவங்க வந்து சற்று மன ரீதியான போட்டியாளர்களாக மாறுற பொழுது அஞ்சலை இப்போ armstrong க்கு வேறு சில காரணங்கள் இருக்குது. அஸ்வத்தாமன் பண்ணுற அர்த்தம் எது, வேலூரில் இருக்கிற நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன், அவர் நாகேந்திரன் வந்து அவனை, டேய் இந்த வேலைக்கெல்லாம் நீ வர வேண்டாம்டா. நாகேந்திரன் வீட்டுக்கு பல முறை நான் போயிருக்கேன். போயிட்டு ஏம்மா இதான் அவர் வந்து சிறைக்கு போயிட்டார். இந்த பசங்க அவரும் கூட வந்து டேய் வேணாண்டா, இதெல்லாம் என்னோட போட்டோம், இவனெல்லாம் படித்து வேறு வேலைக்கு போயிட்டோம் அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து அது அந்த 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 வளையத்தை தாண்டி வெளியில் வர முடியல. அஸ்வத்தாமன் போகிற சில பிஸ்னஸில் இவர் வந்து தலையிடுறதாகவும் அப்படின்னு அப்போ அது ஒரு பகைமையாக இருக்குது. இப்போ அஞ்சலையும் வந்து தன்னுடைய காதல் கணவன் இறந்து விட்டான் என்பதை வந்து அவ புன்னை பாலுவோட சேர்ந்து வந்து எனக்கு காதலன் இறந்து விட்டார், உனக்கு அண்ணன் இறந்து விட்டார், அவர் வந்து அப்பேற்பட்ட ஆளுமை மிக்கவர், அவருக்கு காணிக்கையாக அவருடைய பிறந்த நாளுக்குள்ளே வந்து இவர் கதையை முடித்து இவர் தான் காரணம் என்று அவங்க ஒரு டார்கெட் பண்ணிடுறாங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.